வணக்கம் நண்பர்களே. மீண்டும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நம்ம வந்து இந்த ஒழுக்கமுடைமை அதிகாரத்துல வந்து இது வரைக்கும் 6 குறள் பார்க்கிறோம். இன்னைக்கு வந்து 7வது குறள் வந்து பார்க்கிறோம். 7வது குறள் என்னன்னா, ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்து எய்துவர் எய்தாப்பழி. இது என்ன சொல்ல வர்றாருன்னா திருவள்ளுவர், இப்ப நம்ம இதுகள் ஏறக்குறைய வந்து இந்த 6 குறள்களையுமே நம்ம வந்து பார்த்த அந்த ஒழுக்கத்தினால வந்து நமக்கு வந்து என்ன நன்மை கிடைக்குது அப்படிங்கிறதான் அவர் வந்து சொல்றார். நம்முடைய உயர்வுக்கு காரணமே வந்து அந்த ஒழுக்கம்தான் அப்படின்னு சொல்லி இப்ப அவர் சொல்றார். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை. அதாவது அந்த மேன்மை அப்படிங்கிற அந்த ஒண்ணு வந்து அது எப்படி வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னாச்சுன்னா, அது வந்து அந்த ஒழுக்கங்கிற ஒண்ணு இருந்தாதான் கிடைக்கும், வேற எதனாலையும் கிடைக்காது. நாம வந்து பதவிகள், பெரிய பெரிய சம்பாத்தியங்கள், பல சிறப்புகள், இதுகள் எல்லாமே வந்து எல்லாருமே அடைகிறாங்க. ஆனா அதுல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மேன்மை அப்படிங்கிறது வந்து அதுல வந்து அவங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள் அவங்கள பற்றின ஒரு செய்திகள் வரும்பொழுதுதான் அது வந்து அப்படின்னா அன்னைக்கு வந்து நம்ம அவங்க வந்து ரொம்ப சிரமப்பட்டு போயிருந்தாங்க. எத்தனை பேர் வந்து அப்படி போயிருக்காங்க.
கணக்கிலடங்காத ஆட்கள் வந்து அந்த மாதிரி போயிருந்தாங்க. அது காரணம் என்னன்னா, அவங்க வந்து அங்க ஒரு தவறு செய்திருந்தாங்க. ஒண்ணு, பணத்தை வந்து அவங்க வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல வந்து ஒரு ஹெட்டா இருக்கும்போது, ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட்ல வந்து ஒரு ஹெட்டா இருக்கும்போது, ஒரு இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்ல ஒரு ஹெட்டா இருக்கும் பொழுது, அப்ப வந்து அவங்களுக்கு வந்து பல்வேறு மராமத்து வேலைகள் வந்து அரசாங்கத்துல வந்து ஒரு இடத்துல வந்து வாய்க்கால் தோன்றது, கிணறு தோன்றது, ரோடுகள் போடுறது, இப்படின்னு பார்த்தா எண்ணிக்கை அடங்காத அளவுக்கு அரசாங்கத்தினுடைய பணிகள் வந்து இருக்குது. அதுகளுக்கெல்லாம் வந்து அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க அது பொறுப்பு, அவங்க தான் அதையெல்லாம் வழி நடத்துறாங்க. ஆனா அவங்க என்ன செய்ய, ஒரு அந்த ஒழுக்கமா அவங்க வந்து அந்த இதுல இருக்கிற வரைக்கும் அவங்க வந்து அதுல ரிட்டையர்ட் ஆகும் பொழுது அவங்களுக்கு வந்து எவ்வளவு பெரிய பேர். அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த இடத்த விட்டு போய் 10 வருஷம் ஆனாலும் அவங்கள நினைக்கக்கூடிய அந்த தன்மை அப்படிலாம் வந்து நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஆனா அப்படி இல்லாதவங்க நிறைய பேர். ஏதாவது ஒரு இதை வந்து நாம அவங்கள வந்து நாம நினைக்கிறோம், அவங்க இப்படி இப்படிலாம் பெரிய பெரிய பதவிகள்ல இருந்தாங்களே என்ன. ஆனா ஒரு சிக்கல் வரும்பொழுது அதுல கேஸ்ல மாட்டிக்கிறாங்க, அரசாங்கத்தால வந்து சிறைப்படுத்தப்படுகிறாங்க. அப்போ வந்து அவங்களுடைய புகழ் எல்லாமே அது எல்லாமே அடிபட்டு போய் எல்லாம் அந்த மேன்மையே வந்து இல்லாம போயிடுது. அது எதனாலன்னா, இந்த ஒழுக்கம் வந்து தவறும் பொழுது இந்த ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. எய்துவர் எய்தா பழி. அதாவது எய்தா பழின்னா எந்த காலத்திலையுமே வந்து அதை வந்து நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பெரிய பழியை வந்து அவங்க வந்து அடைஞ்சிருந்தாங்க. இதுதான் வந்து இந்த ஒழுக்கத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னாச்சுன்னா, வேற இதை வந்து நாம எப்படி வந்து இத ரொம்ப விளக்கி சொல்றதுக்கு என்ன இருக்கு? ஒண்ணும் இல்லை. இதுதான். இது வந்து வள்ளுவர் வந்து இதை வந்து ஒரு சின்ன அதை ஒரு ஸ்டேட்மெண்டா அப்படியே வந்து அதை சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னால சொல்லும் போதெல்லாம் நாம வந்து ஒரு குறள் ரெண்டு குறளுக்காக இருந்து நேற்று நம்ம வந்து எவ்வளவோ விஷயங்களெல்லாம் நம்ம பேசணும்.
இன்னைக்கு வந்து அந்த அதே கருத்து தான். ஆனா வந்து அந்த மேன்மை அடைய வேண்டும் என்றால் நாம வந்து ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை. அப்படி இருந்தாதான் வந்து நாம வந்து நம்மளோட சேர்ந்து நாம வந்து ஒரு மக்களை வந்து முன்னேற்றணும். நம்முடைய மக்கள், நம்முடைய மொழி, நம்முடைய நாடு, நம்முடைய மக்கள் எல்லாம் நல்லவர்களாக வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லி நாம வந்து அந்த பாடுபடும் பொழுது அந்த ஒழுக்கத்தன்மையை வந்துதான் வந்து மக்களுக்கு சொல்லி இப்படித்தான் நீங்க வந்து அந்த வாழ்க்கையை வந்து ஒழுக்கத்தோட அமைச்சாதான் நாம வந்து எல்லாரும் வந்து சிறப்படைய முடியும். ஏன்னா அப்படிப்பட்டவங்க தான் வந்து நமக்கு வந்து அந்த ஒரு காரியத்தை வந்து அடையிறதுக்கு வந்து அந்த பெரு விருப்பம் உள்ளவங்களாகவும் இருப்பாங்க, அதற்கு முயற்சி பண்ணுவாங்க, தாங்கள் வந்து அதற்காக வந்து பாடுபடுவார்கள், அதற்காக வந்து நன்கு சிந்திப்பவர்களாக இருப்பாங்க. அதுக்கு வந்து என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க. அதனாலதான் வந்து ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை. அதை வந்து அவங்க வந்து அந்த ஒழுக்கத்துல இருக்கும் பொழுதுதான் அந்த பல்வேறு நல்ல காரியங்களை, பெரிய பெரிய காரியங்களை எல்லாம் அவங்களால செய்ய முடியும். அதனாலதான் அந்த எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. இந்த மாதிரி ஒரு பழியை வந்து யாரும் சுமந்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி உள்ள ஒரு பழி. அப்படி வந்து நம்ம இலக்கியங்கள் எல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது அந்த ஏன் இவன் பாண்டிய நெடுஞ்செழியன் கூட வந்து அந்த ஒரு பழி கோவலனை வந்து அவசரப்பட்டு கொன்றதுனால அந்த ஒரு எய்தா பழிய வந்து நம்ம பாண்டிய நெடுஞ்செழியன் வந்து அடைகிறார். அது காரணம் என்ன? அந்த அறிந்து ஒரு தீர்ப்பை வந்து தன்னிலை மறந்து ஒரு தீர்ப்பை வந்து அவர் கொடுக்கார். அதனால அவர் வந்து அத கண்ணகி வந்து சொல்லும் பொழுது அவர் அதிலே மாண்டுறார். அந்த மாண்டு தன்னுடைய வளைந்த செங்கோலை அவர் நிமிர்த்தினார்னு சொல்லி வந்து இருந்தாலும், ஆனால் அவருக்கு ஏற்பட்ட அந்த பழி அத மிகப்பெரிய பழி, அந்த எய்தாத பழி. இதுவரைக்கும் யாரும் வந்து எய்தாத அந்த பழியை வந்து அந்த பாண்டிய நெடுஞ்செழியன் அடையும் பொழுது அதுதான் வந்து எய்தா பழி. அதனாலதான் அதை வந்து நம்ம வந்து ரொம்ப முக்கியமா வந்து அந்த இதை நாம எப்பவும் வந்து அந்த ஒழுக்கத்தை நம்ம பின்பற்றணும். சரி நண்பர்களே, அடுத்து எட்டாவது குறளை நாம் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.